அஸ்லாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி வரகாத்துஹூ பிறரை மகிழ்விப்பது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் கூறினார்கள் உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பும் வரை முழுமையான நம்பிக்கையாளராக மாட்டார் இந்த செய்தி அனசுபனு மாலிக் கிரதியு அன்பு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீகுல் புகாரியிலே ஒன்று மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம் ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய வழிமுறைகள் அது வழிகாட்டி தந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எந்த வகையிலேயும் பிறருக்கு நம்மால் உபகாரம் கிடைக்கப்பெற வேண்டும் அது பிறரை மகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும் என்கின்ற நிலையான திட்டத்தை வகுத்துக் கொடுத்திருக்கிறது ஒருவர் மகிழ்ச்சி தருகின்ற அனுபவங்களின் மூலம் வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் செல்வ சலிப்பின் உச்சத்தை அனுபவிக்க முடியும் அழிரளியல்லாக அவர்களுடைய மகனார் ஹதரத் ஹுசைன் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் வழி பேரர் ஜெயினுல் ஆபிதீன் அவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தி எட்டில் பிறந்தார்கள் மிகப்பெரிய கல்விமானாக வாழ்ந்தவர்கள் அரபு நாட்டில் பிரபல்யமாக அறியப்பட்ட சயிதுபுரல் முசையம் ரஹமத்துல்லாஹி அலஹி இமாம் ஜுஹுரி ரஹமத்துல்லாஹி அலஹி இமாம் சுஃபியானபுனு ஒனா ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் இந்த ஜெயினுல் ஆபிதீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் வந்து தங்களுடைய மார்க்கரீதியான உண்டான தெளிவுகளை விளக்கங்களை பெற்று சொல்வார்கள் செல்வ செலிப்பிலும் மிகச்சிறந்து விளங்கினார்கள் அதே அளவு கொடைத்தன்மையிலேயும் சிறந்து விளங்கினார்கள் இறக்கமுள்ளவர்களாக வாழ்ந்தார்கள் அவர்கள் இறப்பிற்கு பின்பாக உடல் குளிப்பாட்டப்படும் போது அங்கிருந்தவர்கள் முதுகில் பெரிய பெரிய சுமை தூக்கியதற்கு உண்டான வடுக்களை பார்க்கின்றார்கள் அறியப்படும் செல்வந்தராக வாழ்ந்தவர்களுடைய முதுகில் ஏன் இவ்வளவு பெரிய வடுக்கல் ஏன் அவர்கள் சுமை தூக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டு நகரங்கும் பரவியது இந்த செய்தி அப்போதுதான் ஜெயினுலாமிதீன் அவர்கள் முதுகில் இருந்த வடுக்களுக்கு உண்டான காரணங்கள் தெரிய வந்தது இரவிலே தினந்தோறும் மதீனாவின் தெருக்களில் அனாதைகள் ஏழைகள் ஆதரவற்றோர்கள் ஆகியோருடைய வீடுகளுடைய கதவுகளை தட்டி ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு சுமையை கொடுப்பார்கள் அந்த சுமையில் அவர்களுடைய தேவைக்கு ஏற்ப சில உணவுப் பொருட்கள் எரிப்பதற்கு உண்டான விறகு கட்டைகள் பொருட்கள் தீனார்கள் திருகம் ஆடைகள் என்று இருக்குமா மதீனாவுடைய தெருக்களில் வசிப்போர் யாரும் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக யார் உதவி செய்கின்றார்கள் என்பதை உதவி பெறுபவர்கள் அறிந்துவிடக்கூடாது என்பதற்காக முகத்தை மூடிக்கொண்டு இவ்வாறு செய்வார்கள் நீண்ட காலமாக உதவியை பெற்று வாழ்ந்தவர்களுக்கு அவர்களுடைய முதுகில் இருந்த வடுக்கள்தான் இதுவரை யார் உதவி செய்தார்கள் என்ற விஷயத்தை காட்டிக் கொடுப்பதற்கு காரணமாக அமைந்தது ஒருவர் பின் ஒருவராக சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் அவர்களால் பயனடைந்தார்கள் என்று சொன்னதற்கு பின்னால் தான் அந்த வடுக்களுக்கு முன்னால் பின்னால் இருக்கக்கூடிய நெகிழ்வான இந்த வரலாறு உலகம் அறிய வந்தது செல்வ சலிப்பின் உச்சத்தில் இருக்கும் ஒருவரால் வாழ்க்கையின் எல்லா நேரத்திலேயும் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா என்றால் அது ஒருபோதும் நிச்சயமிட்டு சொல்ல முடியாது ஆனால் அதே நேரத்தில் மகிழ்ச்சி தருகின்ற அனுபவங்கள் மூலம் வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலேயுமே செல்வ செழிப்பின் உச்சத்தை நாம் அனுபவிக்க முடியும் என்பதற்கு இந்த வரலாறு ஒரு சாட்சியாக இருக்கின்றது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பிறரை மகிழ்விக்கக்கூடிய நந்தோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து